நகரம் நாயனார் புகழ்ச்சோழர் என்பது போல அவர் தலைநகராக கொண்டு ஆண்ட இந்த உறையூரும் அளவில் பெரும் புகழ் நகரம் என்று நமக்கு அறிவிக்கப்படுகிறது. இருந்து ஆள்றார். ஒரு ஆட்சி எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நாயனாருடைய அரசாட்சி அமைகின்றது. திருக்கோவிலில் வழிபாடு நடக்கணும், அடியாருடைய குறை தீரணும், இதுதான் நல்லாட்சியினுடைய இலக்கணம். அதை சொல்லுவார், பிறை வளரும் செஞ்சடையார் பேணு சிவ ஆலயமெல்லாம் நிறைபெறும் பூசனை விளங்க நீடு திரு தொண்டதமை குறையிறந்து. பாருங்க, சாமிக்கு வைக்கும்போது 1.5 அடி வச்சார், அடியாருக்கு வைக்கும்போது 2.5 அடி. இந்த பாட்டில் அமையுது. மொத்தம் 4 அடி பாட்டு, அதில் 2க்கு மேலே அடியாருக்கு தான் போகுது, 1.5 அடி தான் சாமிக்கு போகுது. அப்போ என்ன தெரியுது? சாமியை விட பல மடங்கு போற்றி பேணத்தக்கவர்கள் அடியார்கள். அதுதான் நாம கற்றுக்கணும். ஆக அடிய நீடு திரு தொண்டதமை குறையிறந்து இவர் வேண்டி கேட்பார், உங்களுக்கு என்ன வேணும்? மன்னர் போல அப்படியே சிங்காசனத்தில் உட்கார்ந்து மற்றவங்களை மண்டியிட வைக்க மாட்டார், அடியாரை பார்த்தா இவர் மண்டியிடுவார். இந்த மாதிரி நம்மளால புரிஞ்சிக்க கூட முடியாது இந்த காலத்தில். குறையிறந்து வேண்டுவன குறிப்பின் வழி கொடுத்தருளி முறை புரிந்து. இவர் ஆட்சிக்கு எது தெரியுமா முதன்மை? திருநீர். திருநீற்று முதல் நெறியே பாலிப்பார். இப்படி இருக்கிற நாயனார் இந்த மாமன்னர் புகழ்ச்சோழர். கருவூரும் இவங்களுக்கு ஒரு தலைநகரம் தான். உறையூர், கருவூர், காவிரிப்பூம்பட்டினம், திருவாரூர், திருச்செங்கல்லூர், 5 தலங்கள் இவங்களுக்கு தலைநகரமாக இருக்கும். இங்கே உறையூர்லேருந்து கரூர் போகிறார். இந்த நாயனார் வாழ்க்கையில் நாம் என்ன ஒரு பாடம் கற்றுக்கிறோம்னா, ஒரு ஊருக்கு போனால் இப்போ நம்ம ஒரு சொந்த வேலைக்காக போவோம், ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு வேறு காரியத்துக்காக.